S W P, systematic withdrawal plan, முறையான திரும்ப பெறும் திட்டம். மியூச்சுவல் ஃபண்டு முதலீட்டிலிருந்து முதலீட்டாளர்கள் முறையான வருமானம் பெறும் திட்டம். எஸ்ஐபிக்கு அப்படியே ரிவர்ஸ் தான் எஸ்டபிள்யூபி. மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா எஸ்டபிள்யூபி மூலமாக நம்ம மாத செலவுக்கு பணத்தை ரிட்டையர்மெண்ட் காலத்தில் எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல SIP போட்டு வச்சு பணத்தை சேமித்து வச்சுருந்துருக்கணும், அல்லது லம்சம் அமௌண்ட்டு போட்டும் சேர்த்து வச்சுருந்துருக்கலாம், அதாவது இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருந்துருக்கலாம். எஸ்டபிள்யூபி மூலமாக செலவுக்கு பணத்தை எடுத்துக்கிட்டோம்னாலும் மீதமுள்ள முதலீடு வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், முப்பது லட்ச ரூபா நம்ம போட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா மாதம் மாதம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் அல்லது முப்பதாயிரம் ரூபாய் கூட நம்ம எஸ்டபிள்யூபி போட்டு நம்ம எடுத்துக்கலாம். இதில் வச்சிருக்கிறதுனால மீதமுள்ள பணம் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பென்ஷன் மாதிரியே செலவுக்கு பணத்தை நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கலாம். முப்பது வயசில் நம்ம SIP போட்டு அறுபது வயசுக்கு மேலே எஸ்டபிள்யூ போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.